ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் திபோ தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்ம நிதயே வாசிஷ்டாய நமோ நமः. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே அதைகரூபரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேண ஜன்ம சம்சாரபந்தனாத் விமுच्यते நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஸ்ரீ வைஷம்பாயன உவாச்ச. ஸ்ருத்வா தர்மானசேஷேன பாவனானி ச சர்வசः யுதிஷ்டிரः சாந்தனவம் புனரேவாभ्यभाषत. யுதிஷ்டிர உவாச்ச. கிமேகம் தெய்வதம் லோகே கிம் வாப்யேகம் பராயணம் ஸ்துவன் தத்தக்கமர்ச்சந்தः பிராப்யயுர்மானவாசுபம். கோ தர்மः சர்வதர்மாணாம் பவதः பரமோ மதः கிம் ஜபன்முख्यते ஜந்துர்ஜன்ம சம்சாரபந்தனாத். ஸ்ரீபீஷ்ம உவாச்ச. ஜகத்பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் ஸ்துவன்னாம சஹஸ்ரேண புருஷः சததோதிதः தமேவ சார்ச்சயன் நித்யம் பக்த்யா புருஷமவ்யயம் ध्यायन् स्तुवं नमस्यं च यजमानस्तमेव च. அநாதிநிதனம் விஷ்ணும் சர்வலோகமஹேஸ்வரம் லோகாத்யக்ஷம் ஸ்துவன் நித்யம் சர்வதுக்காதிகோ பவேத். பிரம்மக்யன் சர்வதர்மக்யன் லோகானாம் கீர்த்திவர்தனம் லோகநாதம் மகத்பூதம் சர்வபூதபவோத்பவம். ஏஷ மே சர்வதர்மாணாம் தர்மோதிகதமோ மதः. யத்பக்த்யா புண்டரீகாட்சம் ஸ்தவை ரக்ஷேன்னரः சதா. பரமம் யோ மகத்தேஜः பரமம் யோ மகத்தபः பரமம் யோ மகத்பிரம்ம பரமம் யः பராயணம். பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாம் ச மங்களம் தெய்வதம் தேவதானாம் ச பூதானாம் யः பிதா. யதः சர்வாணி பூதானி பவந்த்யாதியுகாகமே யஸ்மின் ச பிரளயம் யாந்தி புனரேவ யுகக்ஷயே. தஸ்ய லோகப்பிரதானஸ்ய ஜெகநாதஸ்ய பூபதே விஷ்ணோர்நாம சஹஸ்ரம் மே சுண பாபபயாபகம். யானி நாமானி கௌணானி விக்யாதானி மகாத்மனः ரிஷிபிः பரிகீதானி தானி வக்ஷாமி பூதயே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமிநிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্যதேசதாரிணே. ஜய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்தவிருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண. நமஸ்காரம். நான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல இன்னைக்கு அறுபத்தி நான்காவது நாமத்துல இருக்கோம். பவித்ராணாம் அப்படின்னு நாமத்துல பார்த்துருக்கோம். பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாம் ச மங்களம். மங்களம் பரம் அப்படின்னு நாமம் அறுபத்தி நான்காவது நாமம். யார் ஒருவர் இந்த உலகத்தில் மங்களத்தை தரக்கூடியவரா இருக்காரோ, அதன் பிறகு அந்த மங்களத்துக்கு அப்புறம் எந்த விதமான தோஷமும் இல்லாமல் அவனால வாழ முடியுமோ அவனுக்கு பேரு மங்களம் பரம் அப்படின்னு சொல்றார்.
மங்களம் பரம் அப்படின்னா பகவானிடத்தில் எந்த தோஷமும் கிடையாது, பகவானிடத்துல எல்லா நல்ல குணங்களும் நிறைஞ்சு இருக்கு, அதனால மங்களம் பரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஞான ஆனந்தமய தேவம், ஞான ஆனந்தமய தேவம் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு ஒரு அடைமொழியே கொடுக்கப்பட்டிருக்கு உபனிஷத்துல. சத்தியவல்லி அப்படின்ற ஆனந்தவல்லி அப்படின்ற இடத்துலையும் கூட சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம அப்படின்னு சொல்லி சொல்றது. யார் ஒருவன் பகவானை அறிகின்றானோ அவனும் ஆனந்தத்தையும் மங்களத்தையும் அடைகின்றான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்படி இருக்கும்போது பகவானுக்கு ஆஹ் எப்படிப்பட்ட மங்களத்தை தரார் அப்படின்னா எல்லோருக்கும் தரார். நல்லவங்களுக்கு மட்டும் மங்களத்தை தரதுக்கு பேரு மங்களம் பரம் அப்படிங்கிறது கிடையாது. நல்லவங்களுக்கு ஏன் நல்லது பண்ணிட்டு இருந்தா என்ன இருக்கு? ரொம்ப தீயவர்களா இருக்கணும், நிறைய பாபம் செஞ்சவங்களா இருக்கணும், அப்படிப்பட்டவங்களுக்கு மங்களம் தரணும் இல்லையா? அதுதான் உண்மையான மங்களம் அப்படின்னு சொல்லி சொல்றது. அதனாலதான் அவருக்கு பேரு மங்களம் பரம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல மங்களம் பரம் அப்படிங்கிறது இன்னொரு அர்த்தம் சொல்றாரு. எந்த உயிர்வாளிக்கு எப்படி ஆனந்தத்தை தரணுமோ அந்த உயிர்வாளிக்கு அப்படிப்பட்ட ஆனந்தத்தை தந்து மங்களத்தை தராரு. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஆனந்தம் தேவைப்படாது. அதனால யாருக்கு என்ன விருப்பமோ அந்த விருப்பத்துக்கு ஏற்றார் போல ஒருவனுக்கு ஆனந்தத்தை தரதுனால அவனுக்கு பேரு மங்களம் பரம் அப்படின்னு சொல்றார். இதற்கு ஒரு அழகான சரித்திரமானது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இது பத்ம புராணத்துல வரக்கூடிய உத்தரகாண்டத்துல வரக்கூடிய ஒரு அழகான சரித்திரம். இந்திரன், தேவர்கள் இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, பிரகஸ்பதி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சிவன் பார்ப்பதற்காக கைலாயம் போறாங்க. போற இடத்துல ஒரு ஆள் ரொம்ப உயரமா ஒரு ஆள் நின்றுட்டு இருக்கார், வெளியில கட்டகருப்புன்னு நின்றுட்டு இருக்கார். நின்று இருக்கும்போது இந்திரன் வழியில நின்று இருக்கார் இல்லையா? சோ இந்திரன் கேட்கிறார், யார் பாணி அப்படின்னு கேட்கிறார். ரொம்ப அகங்காரமா கேட்கிறார். கேட்ட உடனே அவன் பதில் சொல்லாம இருக்கான், நகரவே இல்லை, பதில் சொல்லவே இல்லை, அப்படியே நின்றுட்டே இருக்கான். இந்திரனுக்கு கோவம் வந்துடுது. கோவம் என்ன பண்றான் அப்படின்னா வஜ்ராயத்தை எடுத்து டமால் அவன் அடிச்சான். அடிச்ச உடனே அந்த நபருடைய உருவம் முழுக்க முழுக்க நெருப்பு பிளம்பா மாறிடுது. அங்க உண்மையில இருந்து சிவபெருமான் தான். சிவபெருமான் தான் அப்படி நின்றுட்டு இருக்கார் இந்திரனை டெஸ்ட் பண்றதுக்காக. இந்திரனுக்கு கொஞ்சம் கூட தன்னடக்கம் இல்லாம என்ன பண்ணிட்டான், சிவபெருமான் அடிச்சிட்டான். அப்புறம் மன்னிப்பு கேட்கிறான். மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் தான் சிவபெருமான் கொஞ்சம் கோபத்தை தணிச்சார். ஆனா அவர் கோபத்தீ இருக்கு இல்லையா, அந்த நெருப்பு வந்தது இல்லையா அவருடைய கோபத்திலிருந்து, அந்த நெருப்பானது இந்திரன் மேல விடாம ஒரு கங்கை நதியில விட்டார். கங்கை நதியில விட்டதுக்கு அப்புறம் அந்த கங்கை நதியானது என்ன பண்ணுது அப்படின்னா அதை ஒரு உருவமா உருவெடுத்ததான், ஒரு குழந்தையா உருவெடுத்ததான். அந்த குழந்தைக்கு பேர் தான் ஜலதரன் அப்படின்னு பேரு. ஜலந்தர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னைக்கு நார்த் இந்தியா போனீங்க அப்படின்னா ஜலந்தர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. ஸோ ஜலந்தர் அப்படின்ற இடத்துல இருந்தா ஜலந்தரன் அப்படின்றவன் தோன்றினான். அந்த ஜலந்தரன் வந்து என்ன பண்றான், ரொம்ப சக்தி வாய்ந்த நபரா வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு அறுபத்தி நான்கு கலைகளும் தெரியுமா. ஆயக்கலை அறுபத்தி நாலு சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த அறுபத்தி நாலு கலைகளும் தெரியுமா.
அவனுக்கு ரெண்டு வரம் கேட்டு வாங்குறான் பிரம்மா கிட்ட இருந்து. அவன் ரெண்டு வரம் கேட்டு வாங்குறான். ஒன்று, எனக்கு அறுபத்தி நாலு கலைகளும் தெரியணும் அப்படின்ற வரம். ரெண்டாவது, எனக்கு எப்ப மரணம் வரணும் அப்படின்னா என்னுடைய மனைவி எப்ப கெட்டு போறாளோ அப்ப எனக்கு ஆஹ் மரணம் வரணும் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் தான் என்ன பண்றான் அப்படின்னா அவன் ஆஹ் திருமணம் செஞ்சுக்கிறான். யாரை திருமணம் செஞ்சுக்கிறான் அப்படின்னா துளசி தேவியை திருமணம் செஞ்சுக்கிறான். ஸோ ஜலந்தர் அப்படின்றவன் துளசியை திருமணம் செஞ்சுக்கிறான். செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு முறை அவனுக்கு ஆஹ் அவனை எப்படியாவது அவன் வந்து இந்திரனை வந்து பிடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. அவன் என்ன பண்றான் அப்படின்னா அவனுக்கு வந்து உண்மையில சிவபெருமானுடைய பார்வதி மேல ஆசை வந்துருச்சான். விநாச கால விபரீத புத்தின்னு சொல்லி சொல்ற மாதிரி ஒழுங்கா வரம் வாங்கினா நல்லா வாழ்ந்துருக்கலாம். ஆனா நமக்கு உண்மையாலுமே நல்ல புத்தி இருந்துச்சுன்னா, நமக்கு நல்ல செல்வம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு புத்தி சரியா வேலை செய்யாது. அப்ப என்ன பண்றான், உடனே நான் வந்து பார்வதி தேவியை அடையணும் அப்படின்னு முடிவு பண்றான். முடிவு பண்ண என்ன பண்றான் அப்படின்னா அவனுக்கு பெரிய சேனை இருக்கு, அவனதான் யாரும் வீழ்த்த முடியாதே. அவன் என்ன பண்றான், அவன் ஒரு பொய்யான ஜலந்தர் அப்படின்ற பொய்யான ஜலந்தருடைய உருவத்தை உருவாக்கி சண்டை காமிச்சிடறான். சிவபெருமான் கிட்ட சண்டை காமிச்சிடறான். சிவபெருமான் அவனோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்றான் இவன் இவன் சிவபெருமானுடைய உருவத்தை எடுத்துக்கிட்டான். சிவபெருமானுடைய உருவத்தை எடுத்துக்கிட்டு பார்வதி தேவி கிட்ட வந்துட்டான். பார்வதி தேவியை வந்து கெடுப்பதற்காக பார்வதி தேவி கிட்ட வந்துட்டான். இதை விஷ்ணு பார்த்துட்டு இருக்காரு. விஷ்ணு பார்த்துட்டு இருந்து அவர் என்ன தெரியுமா பண்ணாரு, அவர் திடீரென்று ஆஹ் ஜலந்தருடைய ரூபத்தை எடுத்துக்கிட்டார். ஜலந்தருடைய ரூபத்தை எடுத்துக்கிட்டு அவர் துளசி கிட்ட போயிட்டார். எத்தனை ஆள் மாற்றம் நடந்திருக்கீங்க. அவர் துளசி கிட்ட போயிட்டு அங்க துளசியோட இருந்துட்டார் அவர். இப்ப என்ன ஆயிடுது, துளசியோடைய கற்பு போயிடுச்சு. அவள் கற்பு கரசி, அவளுடைய கற்பு போனது. சோ கற்பு போனதுனால உண்மையில அவனுக்கு இறப்பு அப்படிங்கிற ஜலந்தரனுடைய இறப்பு அப்படிங்கிறது அவனுடைய மனைவி இழந்துட்டா, கற்பு இழந்துட்டா அப்படின்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஜலந்தருடைய அங்க சேனையை வந்து துவக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இது இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஜலந்தர் என்ன பண்ணா, பார்வதி கிட்ட போகாம நேரா சண்டைக்கு போயிட்டான். ஈசன் ஈசன் ஈஸ்வரன் கிட்ட சண்டைக்கு போயிட்டான். சிவன் கிட்ட சண்டை சண்டைக்கு போயிட்டான். சிவபெருமான் என்ன பண்ணிட்டான், ரொம்ப எளிமையா அவனை கொன்னு முடிச்சிட்டான். இந்த விஷயமானது எல்லாருக்கும் தெரிய வந்தது. உண்மையில அந்த துளசிக்கும் தெரிய வந்தது. இப்படி விஷ்ணு தான் நம்ம கூட இருந்திருக்கார், ஜலந்தருடைய ரூபத்துல வந்து விஷ்ணு தான் நம்ம கூட இருந்திருக்கார் அப்படின்ற விஷயம் தெரிய வருது. தெரிய வந்தோடனே துளசி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வேதனை உட்பட்டு அவங்க என்ன பண்றாங்க, தங்களுடைய முடி எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டு உடலை விட்டுறாங்க, உயிரை விட்டுறாங்க. இது சரித்திரம் முடிஞ்சது. இதன் பிறகு பார்வதி கேட்கிறாங்க, சிவபெருமான் கிட்ட கேட்கிறாங்க, சுவாமி இந்த மாதிரி அஹ், விஷ்ணு வந்து இந்த மாதிரி காரியத்துல செய்யலாமா, ஒருத்த ஒரு அசுரன் அழிப்பதற்காக இப்படி ஆள் மாறாட்டம் செய்யறதோ இல்ல வந்து ஆஹ் துளசியை வந்து நம்ம இப்படி பண்றதோ நல்ல விஷயமா அப்படின்னு கேட்கும் பொழுது சிவபெருமான் பார்வதி கிட்ட சொல்றாரா, அம்மா பகவானுக்கு பெயர் என்ன அப்படின்னா மங்களம் பரம் அப்படின்னு பெயர் இருக்கு பகவானுக்கு. உண்மையில பகவான் எப்பயும் மங்களத்தை தான் செய்வாரே தவிர யாருக்கும் அமங்கலத்தை செய்ய மாட்டார். பகவான் எதை செஞ்சாலும் அது மங்களகரமான விஷயமா தான் இருக்கும். பகவானுக்கு உண்மையில நாம் நினைச்சிட்டு இருக்கோம், நம்முடைய மனைவி நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில எல்லோருமே இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவாத்மாக்களும் பகவானுக்கு சொந்தமானவர்கள் தான். நாம தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம், பகவானுடைய மனைவியை நம்ம மனைவியை வச்சிட்டு இருக்கோம். உண்மையில சொல்ல போனோம் அப்படின்னா இந்த உலகத்துல நமக்குன்னு சொந்தமானது எதுவுமே கிடையாது, எல்லாமே பகவானுக்கு சொந்தமானது தான். அப்படி இருக்கும்போது பகவானுக்கு வந்து எது அசத்தப்படுத்த முடியும் அப்படின்ற கேள்வி வருது. அதனால இங்க சொல்றாரு மங்களம் பரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மங்களம் பரம் அப்படின்னா பகவான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் எப்படிப்பட்டது அப்படின்னா மேன்மை பொருந்ததே தவிர கிடையாது. என்ன நடந்தது இங்க? ஜலந்திரன் அப்படின்றவன் இறந்து போனான். துளசியினுடைய ஆஹ் கூந்தல் வந்து கீழே விழுந்தது இல்லையா, அதுல இருந்து தோன்றியதான் துளசி செடி. ஆஹ் ரொம்ப மங்களகரமான ஒரு. அதுக்கப்புறம் சொன்னார், யாரெல்லாம் எனக்கு துளசியிலே சமர்ப்பணம் பண்றாங்களோ நான் ரொம்ப திருப்தி அடைகிறேன்னு சொல்லி சொன்னார். அது மட்டும் இல்லாம மற்ற பூக்கள் எல்லாம் வந்து வாடி போச்சுன்னா பகவானை வைக்க முடியாது. ஆனா துளசி மட்டும் அப்படி கிடையாது. துளசி எவ்வளவு வாடி போனாலும் நம்ம என்ன பண்ணலாம், அது பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணலாம். பகவானுக்கு ரொம்ப இஷ்டமா இருக்கும். துளசி யாரு, துளசி எப்படிப்பட்டவங்க, அவங்க எப்படி கோலோகத்துல கோலோக பிருந்தாவனத்துல இருந்து இங்க கீழே ஒரு உலக மறுபடியும் அந்த துளசியை வந்து அந்த மனிதன் கிட்ட இருந்து காப்பாற்றி பகவான் எப்படி தன்னுடைய பக்தியை மாத்திக்கிட்டார், அதெல்லாம் வேற கதை இருக்கு. உண்மையில துளசி அப்படின்றவங்க வந்து இந்த உலகத்தை சேர்ந்தவங்களே கிடையாது. அவங்க உண்மையிலே பகவானுடைய ஒரு அம்சம், பகவானுடைய சக்தியினுடைய ஒரு அம்சம் தான். அவங்க ஒரு ஒரு காரணத்துக்காக இந்த உலகத்துக்கு வந்தாங்க. அவங்களுடைய காரணம் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க போயிட்டாங்க. ஓகே, இந்த விஷயம் எல்லாம் யார் யாருக்கு சொல்லிட்டு இருக்காங்க உம் அப்படின்னா ம் ஓகே, ஓ நம்ம அறுபத்தி நாலாவது நாமம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஓகே. ம் நான் வந்து ஈசானக அப்படிங்கிற நாமம், அடுத்த நாமம் ஈசானக அப்படிங்கிற நாமத்துக்கான விளக்கத்தை சொல்லிட்டு இருக்கேன். உண்மையில நான் பார்க்க வேண்டியது இன்னைக்கு மங்களம் பரம் அப்படின்ற நாமம். முதல்ல நான் ஈசானக நாமம். ஸோ ஈசானக அப்படின்ற நாமத்தோடைய அர்த்தத்தை நம்ம முதல்ல இப்பயே பார்த்துட்டோம். ஈசானக அப்படின்னா அடக்கி ஆள்பவன் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஈசானம் பரம மகேஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு உபனிஷத் சொல்லுது. பகவான் எல்லாரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டை வச்சிட்டு இருக்காராம். அவருடைய வலது கையில என்ன இருக்கு அப்படின்னா கலைகள், பக்தி இதெல்லாம் இருக்கா. அவருடைய இடது கை அப்படிங்கிறது நமக்கு கொடுப்பதற்காக, வரம் கொடுப்பதற்காகவே இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சோ பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா, நம்மை கட்டுப்படுத்தக்கூடியவரா இருக்கார், நமக்கு தேவையானதை கொடுக்கக்கூடியவரா இருக்கார். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நம்முடைய பிராணனையும் அடக்கி ஆள்பவனா இருக்கார். அதனால அவனுக்கு பேர் ஈசானகா அப்படின்ற நாமத்தை சொல்றாங்க இங்க. ஹம் இதற்கு தான் இந்த கதை சொன்னேன். இந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னா, பகவான் எல்லோருக்கும் கட்டளை இடலாம், எல்லோருக்கும் சட்டத்தை போடலாம். ஆனா பகவான் அந்த சட்டத்துக்குள்ள வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பகவானுக்கு அந்த சட்டம் பொருந்தாது. அவர் என்ன பண்ணலாம், சட்டத்தை மீறி அவருக்கு நடக்க முடியும். காரணம் என்ன, ஒரு சில ஆபத்து ஆபத்து காலத்துல சட்டத்தை மீற வேண்டியது இருக்கும். பிரபுபாதர் இந்த உதாரணத்தை அடிக்கடி கொடுப்பார். அஹ் ஒரு ரோட்ல போனோம் அப்படின்னா நம்ம அறுபது கிலோமீட்டர் இல்லை எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகணும் அப்படின்னு இருக்கும். ஆனா ஆம்புலன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வேகமா போகும். அதே போல போலீஸ் வண்டி ரொம்ப வேகமா போகும். காரணம் என்னது, அவங்க வேற ஒரு காரணத்திற்காக ரொம்ப வேகமா போறாங்க. உயர்ந்த ஒரு பலனை அடைவதற்காக அவங்க என்ன பண்றாங்க, தாழ்ந்த சட்டத்தை, சட்ட விதிமுறைகளை என்ன பண்ண முடியும், அவங்களால பிரேக் பண்ண முடியும். அது அவங்க தான் பிரேக் பண்ண, பிரேக் பண்ண முடியாது. அதே போல பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரும் சட்டத்தை போட்டாரு. ஆனா அவர் என்ன பண்ணுவார், ஒரு சில சமயம் சட்டத்தை மீறக்கூடியதாக தோன்றும். காரணம் என்னது, உயர்ந்த காரணத்திற்காக. ஸோ இங்க பார்த்தோம் அப்படின்னா பகவான் என்ன பண்ணார் அப்படின்னா, ஆஹ் ஆஹ் மாறுவேடம் போட்டு போன மாதிரி இருக்கும், பெண்ணை கெடுத்த மாதிரி இருக்கும். ஆனா உண்மையில இது உயர்ந்த காரணத்திற்காக அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும். உண்மையில பகவான் யாரும் கெடுப்பதும் கிடையாது. பகவான் பகவானுடைய சொத்து இல்லாம எதுவும் கிடையாது அந்த உலகத்துல. அதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் இந்த கதையை நாம் ரசிக்க முடியுமே தவிர இதை நம்ம வந்து வெறுக்க முடியாது. ஸோ அப்படி பகவான் எல்லோரையும் கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்கிறனால அவருக்கு பேரு ஈசானகா பேர் கொடுத்தார். சரி, நாம இப்ப மங்களம் பரம் அப்படின்ற இந்த நாமத்தினுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். மங்களம் பரம் அப்படின்ற நாமத்திற்கு அர்த்தம் சொல்லும் பொழுது இதுவும் நமக்கு ஒரு சாஸ்திரத்துல இருந்து ஒரு அழகான கதை சொல்லப்படுது. என்ன பண்றாருன்னா, சனீஸ்வரன், இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, சனீஸ்வரன் என்ன பண்றாரு, நாரதர் கிட்ட போறார். அவர் போய் கேட்கிறார், சுவாமி எல்லாரும் நான் அமங்கலம் அமங்கலம் சொல்லி சொல்றாங்க, யாருக்குமே என்ன பிடிக்கவே மாட்டேங்குது, எனக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்களேன், நான் வந்து நல்லவனா மாறுவதற்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறார். சொன்ன உடனே அப்பதான் ஆஹ் சிவ நாரதர் வந்து அவருக்கு ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன சொல்ல ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, பிரகலாதன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். அந்த பிரகலாதன் வந்து ஹிரண்யகசிபு எவ்வளவோ கொடுமைப்படுத்தினான். எதற்காக கொடுமைப்படுத்தினா? பையன் என்ன சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறானா, பையன் அடங்கார பிடா அடங்கா பிடாரியா அப்படின்னா கிடையாது. பையன் சொல்ற பேச்சு கேட்கிறான். என்ன சொல்ற பேச்சான்னு கேட்கிறான். அப்பா வந்து சொல்றார், நீ போய் விஷத்தை குடுறான்னு சொல்லி சொல்றார், விஷத்தை குடிச்சிடுறான். அப்பா சொல்றார், நீ போய் மலையில இருந்து கீழே குதிரான்னு சொல்லி சொல்றார், மலையில இருந்து கீழே குதிச்சிடுறான். அப்பா சொல்றாரு, பாம்பு புத்துக்குள்ள கையை விடுறான்னு சொல்றாரு, பாம்பு புத்துக்குள்ள கையை விட்டுறான். அப்பா சொல்றாரு, யானை கீழே போய் படுறான்னு சொல்லி சொல்றாரு, யானை கீழே படுத்துறான். என்ன சொன்னாலும் கேட்கிறான்.
ஆனா அப்பா கோவம். இந்த காலத்துல சொல்ற பேச்சை கேட்காத பசங்க மேலே நம்ம சந்தோஷமா இருக்கும் இல்லையா? நம்ம பசங்க ஒரு சொல்ற பேச்சு கேட்கல அப்படின்னாலுமே அந்த பசங்க மேல நம்மளுக்கு கோவம் வர மாட்டேங்குது, நம்ம பையனாச்சேன்னு சொல்லிட்டு. ஆனா இவன் எப்படி இருக்கான் பிரகலாதன், அப்பா சொல்ற பேச்செல்லாம் கேட்கறான். ஆனா அவங்க அப்பா கோவம், இந்த பையன் மேல கோவம். ஏன் கோவம் தெரியுமா? ஒரே ஒரு சின்ன விஷயம்தான், இந்த பையன் நாராயணனை வழிபடுறான் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம்தான். அதனால இந்த பையன் மேல அவங்க அப்பாவுக்கு பயங்கரமான கோவம். அப்படி இருக்கும்போது என்ன பண்றான், அவங்க பையனை எல்லா வகையிலும் கொல்வதற்கு முயற்சி பண்றான். அதுல ஒரு முயற்சி என்ன பண்றான் அப்படின்னா, ஹோலிகா அப்படின்னு தன்னுடைய தங்கை, அந்த தங்கையை கூப்பிடுறான். கூப்பிட்டு அவளுக்கு ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்கான். என்ன பவர் அப்படின்னா, அவளை வந்து நெருப்பு சுடவே சுடாது. சோ அப்படிப்பட்ட ஹோலிகாவை கூப்பிட்டு நீ என்ன பண்ணு, பிரகலாதனை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கோ, உன்னோட மடியில உட்கார வச்சுக்கோ, நெருப்பு நெருப்புல போய் உட்காந்துக்கோங்க, நீ எரிய மாட்டேன், அந்த பிரகலாதன் எரிஞ்சு போயிடுவான், எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் திட்டுறாங்க. ஹோலிகாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. பிரகலாதனை கூப்பிட்டு அவனோட மடியில உட்கார வைக்கிறாங்க. கப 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 கபன்னு நெருப்பு எரியுது. தக தகன்னு எரியும் பொழுது ஹோலிகா வந்து கொஞ்சம் கொஞ்சமா சூட்டை உணர ஆரம்பிக்கிறாளா. பிரகலாதனுக்கு ஒண்ணுமே தெரியலையா. ஏன்னா நரசிம்மர் அவனை பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டார், அவனுக்கு கொஞ்சம் சூடு தெரியவே இல்லை. ஆனா ஹோலிகா என்ன ஆனா அப்படின்னா முழுவதுமா பஸ்மமாயி கீழே விழுந்துட்டான், இறந்து போயிட்டான். ஹோலிகா ஆஹ் இறந்து போனான் அப்படின்னு பார்க்கும் பொழுது உண்மையில சொல்ல போனோம் அப்படின்னா ஹோலிகாவை இறக்கவும் இல்லையா. அவளும் என்ன பண்ணிட்டா, தப்பிச்சு வந்துட்டான். சரி, பிரகலாதன் தான் வந்து பக்தன், அவன் தப்பிச்சு வந்துட்டான் அப்படின்னா ஹோலிகா ஏன் தப்பிச்சு வந்தா அப்படின்னா பகவான் நினைச்சாரா, சரி ஒரு பெண்ணா இருக்காளே இவளை போய் ஏன் கொல்லணும்னு சொல்லிட்டு விட்டார் நரசிம்மர், விட்டார். ஹோலிகா தப்பிச்சு வந்துட்டார். அதற்கப்புறம் ரொம்ப காலம் காத்துட்டு இருக்காளாம், இவனை எப்படியாவது கொல்லணும் அப்படின்ற அந்த வஞ்சத்தோட காத்துட்டு இருக்காளாம். ஏன்னா ஹிரண்யகசிபு தன்னுடைய அண்ணனை கொண்டுட்டா இல்லையா, அதனால பழி வாங்குறதுக்காக காத்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அதே நரசிம்மர் கிருஷ்ணரா வர மறுபடியும் வரார். சோ வரும் பொழுது இப்ப இந்த கிருஷ்ணரை கொல்லணும் அப்படின்னு முடிவு பண்றான். எப்ப முடிவு பண்றா? ஹோலி அப்படின்னு ஒரு பண்டிகை இருக்கும் இல்லையா? அந்த ஹோலி அப்படின்ற பண்டிகையே இந்த ஹோலிகா அப்படின்றவங்க கிட்ட இருந்து வந்தது. எந்த சமயத்துல நெருப்புல இருந்து நரசிம்மர் பிரகலாதனை காப்பாத்தினாரோ அந்த சமயத்தை நம்ம என்ன பண்றோம், ஹோலின்னு கொண்டாடுறோம். நார்த் இந்தியாவில பார்த்தோம் அப்படின்னா ஹோலி கொண்டாடுவாங்க. ஹோலி என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய ஆஹ் வண்ண பொடிகள்லாம் தூவி என்ன பண்ணுவாங்க, எல்லார் மேலேயும் சந்தோஷமா கொண்டாடக்கூடிய ஒரு நாள் ஹோலிகா அப்படிங்கிறது, ஹோலி அப்படிங்கிறது. இந்த ஹோலி அப்படிங்கிறது நரசிம்மர் பிரகலாதனை காப்பாத்தினால நமக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது. சரி, அந்த ஹோலி பண்டிகை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நாரதர் சொல்லிட்டு இருக்காரு, அப்பா இப்ப அந்த ஹோலிகா இருக்கா இல்லையா, அவ விருந்தாவனத்துக்கு வந்திருக்கா. அந்த விருந்தாவனத்துல என்ன பண்ணுவாங்கன்னா பொதுவா நடு ரோட்ல நிறைய நிறைய கட்டையெல்லாம் வைப்பாங்க, மரக்கட்டையெல்லாம் வைப்பாங்க, வச்சுட்டு விறகுல விறகு கட்டையெல்லாம் வைப்பாங்க. அந்த விறகு கட்டையை எரிச்சு விடுவாங்க. அந்த விறகு கட்டை எரிக்கும் போது அதுல ஹோலிகாவும் சேர்ந்து எரிஞ்சா அப்படின்ற ஒரு ஐதீகத்துல எரிச்சு விடுவாங்க. அந்த ஹோலிகா என்ன பண்றா, இன்னும் சாகலை இல்லையா, அவ வந்து விறகு விறகு கட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காளாம். எப்படியாவது இந்த முறை இவங்க நெருப்பை எரிக்கும் பொழுது அந்த நெருப்போட சேர்ந்து நம்ம என்ன பண்ணலாம், கிருஷ்ணரையும் எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கார். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இப்ப நாரதர் சொல்றார், சனி பகவான் கிட்ட சொல்றாரு, நீ என்ன பண்ணு, நேரா அந்த ஹோலிகா இருக்கக்கூடிய இடத்துக்கு போ, விருந்தாவனத்துக்கு போ. அங்க என்ன பண்ண, அந்த ஹோலிகா உட்கார்ந்து இருக்கால, அவளை அவளை ஒரு பார்வை பாரு, நீ பார்வை பார்த்தாவே எல்லாரும் கெட்ட காலம் வந்துடும், அதனால அவன் அழிஞ்சு போயிடுவா அப்படின்னு சொல்லி சொல்றான். மத்ததெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்றேன். சனி சொன்ன அங்க போறாரு. போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அந்த விருந்தாவன வாசிகள் எல்லாமே அந்த விறக எரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உள்ள ஹோலிகா உட்காந்துட்டு இருக்கா. அவளை சனீஸ்வரன் பார்த்தாரோ இல்லையோ, கவ கவ கவன்னு அவன் எரிஞ்சு பசமாயிட்டான். ஹோலிகாவை கொன்னுட்டார் சனி, சனீஸ்வரன் கொன்னுட்டார். கொன்னதுக்கு அப்புறம் நாரதர் என்ன பண்றாரு, இப்ப அந்த சனி பகவானை கூட்டிக்கிட்டு விஷ்ணு கிட்ட போய் காட்டுறார். விஷ்ணு கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி இவர் தான் சனீஸ்வரன், இவர் உங்களுக்காக சேவை பண்ணியிருக்காரு. உண்மை நினைச்சாங்கன்னா சொல்ல போனோம் அப்படின்னா இவ நீங்களே கொண்டு இருக்கலாம் ஹோலிகாவை, ஆனா உங்களுக்கு எதுக்கு அந்த வேலைன்னு சொல்லிட்டு சனீஸ்வரனை வச்சு அந்த வேலையை முடிச்சிட்டோம், உங்களுக்காக ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காரு, இவருக்கு எப்பயும் கெட்ட பேர் தான் வந்துட்டு இருக்கு, இவருக்கு ஏதாவது வரம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வந்து பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்றார். பகவானை பாக்குறார், ஆமா உண்மையில சனீஸ்வரன் நல்ல சேவை பண்ணியிருக்காரு, அவருக்கு நான் ஒரு வரத்தை கொடுக்குறோம், ரெண்டு வரத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ரெண்டு முக்கியமான வரத்தை கொடுக்குறாரு. என்ன வரத்தை கொடுக்குறார்? சனிக்கிழமை காலையில அதிகாலைன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, விடியற் காலைன்னு சொல்றோம் இல்லையா, நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த சமயத்துல எல்லாமே நல்ல நேரம் தான். சனிக்கிழமை அதிகாலை நேரம் அப்படிங்கிறது நீங்க திதி பார்க்க வேண்டாம், நாள் பார்க்க வேண்டாம், நட்சத்திரம் பார்க்க வேண்டாம், எதுவும் பார்க்க வேண்டாம், மாசம் பார்க்க வேண்டாம், எதுவும் பார்க்க வேண்டாம். சனிக்கிழமை காலையில அப்படிங்கிறது சனி உஷஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளும். அந்த சனி உஷஸ் அப்படிங்கிறது அவ்வளவு மங்களகரமானதா. இந்த நாள்ல நீங்க எந்த நல்ல காரியத்தையும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அன்னைக்கு சனிக்கிழமை யாராவது பெருமாள் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணாங்க அப்படின்னா பகவான் சொல்றாரு, நான் மோட்சத்தையே கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாராம். பெருமாள், அதாவது திருப்பதி பெருமாளை பாக்குறவங்களுக்கு. அதன் பிறகு அதை நம்ம என்ன பண்றோம், அந்த திருப்பதி பெருமாளை பாக்குறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்றோம், நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரோம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அநாச்சியார் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அங்க ஒரு பெருமாள் இருக்கார். அந்த பெருமாள் சொல்றாரு, நீங்க ஒரு முறை என்ன பார்த்தாவே திருப்பதிக்கு அறுபத்தி நான்கு முறை போயிட்டு வந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அப்படி என்ன பண்றாங்க, சனிக்கிழமை ஆச்சுன்னா காலையில பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர வழக்கம் ஏற்பட்டது. இப்படிதான் வந்து நான் வந்து மங்களம் பரம் அப்படின்னு நாமத்துக்கு அர்த்தத்தை பார்த்துக்கிறோம். ஸோ என்ன பண்றாரு, மங்களமற்ற சனீஸ்வரனுக்கும் மங்களத்தை தந்ததுனால அவருக்கு பேரு மங்களம் பரம் அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு. ஸோ மங்களம் பரம் அப்படின்னு நாமத்தையும் பார்த்துட்டோம், ஈசானகா அப்படின்ற நாமத்தையும் பார்த்து.